Holidays அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
VVD, 80 years of legacy in consumer goods.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நடந்ததும் நடக்கப் போவதும் எப்படி இருக்க போகுது? சிம்மராசிக்காரர்கள் வேதனைகளை வெளிக்காட்டிக் கொள்ளாத ஒரு சுமைதாங்கிகள் என்று சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் கற்பனை நயம் மிக்கவர்கள். இவங்களை மாதிரிலாம் கற்பனை பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும். ராசியில சனி இருந்தா சிம்மத்துல தொழில் அமைப்பு வரும். ராசியில சுக்கிரன் இருந்தா பெண்கள் இவர்களை தேடி வருவாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு 4, 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதிங்கிறதுனால பிறந்ததுலேருந்தே அப்பா அம்மா விட்டு ரொம்ப பிரிஞ்சிருப்பாங்க. சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்க ரொம்ப பெரிய ரொம்ப சீக்கிரமாக லிவர் சம்பந்தப்பட்ட மனைவியினால் நிறைய பண இழப்பு போன்றவை ஏற்படும். மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, மனைவியை பத்திரமா பார்த்துக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறந்த உடனே குழந்தைய கேர் எடுத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். பூரணத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்கள் தனக்கென்னு எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. தாத்தா பாட்டி அன்பும் கிடைக்காது. உண்மையிலேயே பாவம் யாருன்னா சிம்மராசி தான். சிம்மராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே இதெல்லாம் நடக்கும். டைவர்ஸ் யோகம்ங்கிறது இவங்க ஜாதகத்தில் இன்பில்டாக இருக்குது. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் லோன் போய் பண்ணுறது நல்லது. ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்காதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நடந்ததும் நடக்கப் போவதும் எப்படி இருக்க போகுது? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நடந்தது நடக்கப் போவது, அறிந்தது அறியாதது, தெரிந்தது தெரியாதது எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் வந்து கிரகங்களுக்கெல்லாம் ஹெச்ஓடி. ஸோ சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு சார்லி சாப்ளின் ஒன்று சொல்லுவார், நான் மழையில் அழுவேன், மழையில் தான் என்னுடைய கண்ணீரை வெளிப்படுத்துவேன். காரணம் மழை மட்டும்தான் நான் அழுவது மற்றவருக்கு தெரியாதபடி பார்த்துக்கொள்ளும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் வேதனைகளை வெளிக்காட்டி கொள்ளாத ஒரு சுமைதாங்கிகள் என்று சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் கற்பனை நயம் மிக்கவர்கள். இவங்களை மாதிரிலாம் கற்பனை பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் புதன். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சிம்மம் இருப்பதால் ஜென்ரலாகவே you are blessed by God. ஜென்ரலாகவே சிம்மராசிக்காரர்கள் சிம்ம லக்னத்துக்காரர்கள்லாம் எப்பயுமே இவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா ஐந்து குடைவனாக சூரியன் இருப்பதால், ஐந்து குடைவன் காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்து குடைவனாக இருப்பதால் ரொம்ப புண்ணியம் வாங்கி பிறந்தவர்கள்னு இவங்க சொல்லலாம். நிறைய புண்ணியம், பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கிறவங்க சிம்மராசியில் பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கற்பனை சக்தி, குவார்டர்ஸ், ஒரு அரசு குவார்டர்ஸில் தான் அவங்க இருப்பாங்க. அல்லது இவங்க பக்கத்தில் இருக்கிற வீட்டு பக்கத்தில் அரசு குவார்டர்ஸ் இருக்கும். அரசியல்வாதிகள் இவங்க கூட இருப்பாங்க, அரசு அதிகாரிகளும் கூட இருப்பாங்க, அரசாங்கத்திலே உயர்ந்த பதவிகள் வகிப்பவர்கள் இவங்க கூடவே இருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சங்கம், சமுதாய பணி போன்றவைலாம் அதிகமாக இருக்கும். சங்கம், ஏதாவது ஒரு சங்கம், ஒரு லீடராக இருப்பாங்க, the head இவங்க தான். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் பெரிய பல்க் மணி மேலே ஆசைப்படுவாங்க. ஒரு ராஜா இல்லையா, ராஜான்னா ஒரு பெரிய பணத்தை ஹேண்டில் பண்ணுறவர். அப்போ என்ன ஆகுன்னா, அந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி ஒரே ஷாட்டில் எப்படி அந்த மாதிரிலாம் நிறையா இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பணம் ரெவின்யூ வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ராசியில் நின்ற கிரகங்கள் அதனுடைய அமைப்பில் இவங்க வீடு கட்டுவாங்க. ராசியில் யாராவது ஒரு கிரகம் இருந்தாங்கன்னா அந்த பீரியடு, ராசியில் சனி இருந்தால் சிம்மத்தில் தொழில் அமைப்பு வரும். ராசியில் சுக்கிரன் இருந்தால் பெண்கள் இவர்களை தேடி வருவாங்க, மனைவி. ராசியில் புதன் இருந்தால் மாமன் சப்போர்ட் ஏற்படும் போன்ற அந்த மாதிரி ராசியில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய குணம் அவரோட திசையில் இவங்களுக்கு நல்லது ஏற்படும். இவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு, கேது, ராகு தான் முக்கியம், சனி போன்றவங்களாம் உடம்பு நிலையை ரொம்ப கெடுத்துருவாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகாத ஒரு திசைன்னா அது சனி திசை மட்டும்தான். சிம்ம லக்னத்துக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு திசை மாதிரி ஒரு மோசமான திசை. ஏன்னா பணத்தை எல்லாம் அட்ராக்ட் பண்ணி அட்ராக்ட் பண்ணி உள்ளே போடுவார் குரு. அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன், இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பார். கடைசியாக பணத்தை கொண்டு போய் பெருசாக ஒரு இடத்துல கொடுத்து லாஸ் ஆயிடுறது போன்றவைகள்லாம் ஏற்படும். கல்யாண மண்டபம், அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபமோ அல்லது ஒரு மருத்துவரோ ஒரு கிளினிக்கோ அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னத்துக்காரர்கள். மலை சார்ந்த பகுதின்னு சொல்லலாம். மாடி வீடு, இவருடைய வீடு வந்து ஒரு மாடி வீடு, இது மேலே தான் ரொம்ப பிரியம். அதே மாதிரி வந்து அரசு உயரதிகாரி இவங்க கூடவே இருப்பாங்க. அரசு உயரதிகாரி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு 4, 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதிங்கிறதுனால பிறந்ததுலேருந்தே அப்பா அம்மா விட்டு ரொம்ப பிரிஞ்சிருப்பாங்க. 5 கூடையவனாக இருக்கின்ற குருவே 8 கூடையவனாகவும் இருக்கிறான். அப்போ யோகத்தை தரக்கூடிய குரு வியாதியையும் வழக்கையும் கூட தருகிறான். சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்க ரொம்ப சீக்கிரமாக லிவர் சம்மந்தப்பட்ட, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் பாதிக்கப்படுவாங்க. அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 6, 7 கூடையவனாக சனி இருப்பதால் மனைவியினால் நிறைய பண இழப்பு போன்றவை ஏற்படும். மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, மனைவியை பத்திரமா பார்த்துக்கிறது, மனைவிக்காக அவங்க படுற மெனக்கெடல், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். 6 குடையவனே 7 குடையவனாக இருப்பதால் சிம்மராசிக்காரர்கள் 7னா கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழில் வாழ்க்கையில் பண்ணவே கூடாது. யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக நஷ்டமாக தான் ஆகும். அதை அவங்க பண்ணவே கூடாது.
கண்களில் பிரச்சனை வரும். பெரும்பாலும் கண்ணாடியை பார்க்க ரொம்ப விரும்புவாங்க. கண்களில் பிரச்சனை வரும். அது மாதிரி வீடு ஃபுல்லாக கண்ணாடி, நிலை கண்ணாடி, முகத்தை பார்க்க விரும்புவாங்க. 3 10 கூடியவர் சூரிய சுக்கரனாக இருக்கிறார். சகோதரர்களாலேயே வரக்கூடிய தன லாபம், தொழில் லாபம் போன்றவை ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு கூட பிறந்தவங்க ஏற்படுத்தி கொடுக்குற தொழில் அமைப்பு இவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். பற்களில் பிரச்சனை இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு, ஏன்னா ராகு பிரச்சனைங்கிறதுனால. அதே மாதிரி இவர்களுக்குரிய பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டு, கலை, நாட்டியம், இசை, ரொம்ப பெரிய எழுத்தாளர்கள், ஸ்டேஷ்னரி கடை, பேனா, பென்சில், பிரிண்டரு, இதெல்லாம் இவங்களுடைய இன்பில்டு தொழிலாக இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வரும். இதில் ஒரு பெரிய பெக்குலியர் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, 5 குடையவனே 8 குடையவனாக இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறந்த உடனே குழந்தைய கேர் எடுத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். 5 குடையவன் 8 குடையவனாக இருக்கிறான். குழந்தை பிறந்த பிறகு குடும்பத்தில் ஒரு பிரிவு ஏற்படும். அதே மாதிரி மனைவியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் ஒரு கர்ம காரியங்கள் ஏற்படும். குழந்தை பிறந்தப்புறம் குழந்தையால் ஒரு பிரச்சனை ஏற்படும். குழந்தை பிறந்தப்புறம் குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிடும். ஒன்றா இருந்தாங்க, இப்போ 2 வீடாக பிரிஞ்சிட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் வெளிநாடு போயிடுவாங்க, அது மாதிரி ஏதோ ஒன்று. அந்த குழந்தைய சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னத்துக்காரர்கள் சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்த முடியாத ஒரு துர்பாகிய நிலைக்கு போவாங்க. கையெடுத்து இப்படி தோளில் போட்டு கொஞ்ச முடியல என்பது தான் சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு பெரிய வருத்தமே. ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் அவங்க குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க, குழந்தையோட வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனால் பிறந்ததுலேருந்து ஒரு சட்டன் டைம் வரைக்கும் மேபி ஒரு 7-8 வருஷம் கூட ஆகலாம், 10 வருஷம் கூட ஆகலாம். நீங்கள் ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸர் மாதிரி தான் வீட்டுக்கு போவீங்க, குழந்தைய பார்ப்பீங்க, வருவீங்க. உங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தையோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டீங்க. இதுதான் உங்கள் லைஃப்பில் இருக்க மிகப்பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். அந்த குருவே எட்டுக்கூடியவனாக இருப்பதால் தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்க அடிக்கடி தங்கத்தை பிளட்ஜ் பண்ணுவாங்க. நகை வாங்குவாங்க, பிளட்ஜ் பண்ணுவாங்க, நகை வாங்குவாங்க, பிளட்ஜ் பண்ணுவாங்க. இது அவங்களுடைய ஜென்ரல் கேரக்டர். சிம்மம் பூரம், பூரணத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்கள் தனக்கென்னு எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா தந்தை வழி ஆசீர்வாதங்கள் நிறைய உண்டு. சிம்மம் பூரம் தனக்குன்னு எதுவுமே சேர்த்துக்காது. அதுதான் பெரிய ப்ராப்ளம். பெரும்பாலும் கல்யாண மண்டபம் கட்டுறது, பெரிய பெரிய விஷயங்கள், திருமணம் சுக்கரன்கிறதுனால பிரைடல் மேக்கப் சென்டர் வைக்கிறது, கல்யாண மண்டபம் கட்டுறது போன்றவையில் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய ஈடுபடுவாங்க. காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் இவங்களுக்கு வந்து 3 கூடையவனாகும். லவ் அண்ட் லஸ் ரெண்டுமே அதுதான். நிறைய பெண்கள் தொடர்பு இவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுனா அது கம்மி, நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு வருவாங்க இவங்க லைஃப்பில். பூர்வீக சொத்து பெரும்பாலும் இவங்களுக்கு கிடைக்காது. 5 கூடையவனே 8 கூடையவனாக இருக்கிறதுனால. 5னா மாமா, மாமாவோட அன்பு உங்களுக்கு கிடைக்காது.
தாத்தா பாட்டி அன்பும் கிடைக்காது. உண்மையிலேயே பாவம் யாருன்னா சிம்மராசி தான். 4 9 குடையவன் செவ்வா, உடன் பிறந்தவர்கள் அன்பு போச்சு. 5 8 குடையவன் குரு, மாமா வழி அன்பு போச்சு. தாத்தா யார் உங்களுக்கு? 11 குடையவன் புதன், அவனே 3 குடையவனாக இருப்பதால் தாத்தா பாட்டி அனுகிரகமும் இருக்காது. சின்ன வயசுல நிறையா தாத்தா பாட்டி கூட வளர்ந்தவங்களாக இருப்பாங்க. வேதம் சம்ரக்ஷணம் அந்த மாதிரியான வேத வியாக்கியானம், இலக்கியம், சிலபஸ்க்கு அந்த பக்கம் இருக்கிறத படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. சிலபஸ்க்குள்ளே படிக்க மாட்டாங்க. அப்பார்ட் ஃப்ரம் சிலபஸ் நிறைய படிப்பாங்க. சிறு பிரிவு மனைவியால் கண்டிப்பாக ஏற்படும். பிரிஞ்சிருந்து ஒன்றா சேருவாங்க. டைவர்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் வரைக்கும் கூட போய் சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்துருக்கோம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே இதெல்லாம் நடக்கும். டைவர்ஸ் யோகம்ங்கிறது இவங்க ஜாதகத்தில் இன்பில்டாக இருக்குது. ஏன்னா சனி தான் 7 குடைவனாக இருக்கிறவன் 6 குடைவனாகவும் இருக்கிறான். சுக்கிரன் 10 குடைவனாக இருப்பவன் 3 குடைவனாகவும் இருக்கிறான் என்பதால் மூத்த அக்கா இருப்பாங்க, அக்கா அல்லது தங்கை இருப்பாங்க. பெரும்பாலும் அக்கா இருக்க தான் வாய்ப்பு அதிகம். அது மாதிரி நிறைய கொடையாளி குணம் இவங்களுக்கு இன்பில்டாகவே இருக்கும். நிறைய பணத்தை இறச்சிக்கிட்டே இருப்பாங்க. பண விஷயத்தில் 2 குடைவனாக புதன் இருப்பதால் பண விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடற்ற தன்மை இவங்களுக்கு ஜென்ரலாகவே ஏற்படும். பணத்தை ஒரு பிளான் பண்ணி பணத்தை சேர்த்த தெரியாது. நிறைய சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்ச வேகத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் யார்ட்டையாவது கொடுத்து ஏமாந்துருவாங்க. இவங்க கையில் இருக்கிற பணத்தை பிடுங்கிட்டு போகிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான். சிம்மராசிக்காரர்களுக்கு சனி 8 கூடியவன், ஜென்ம எதிரி, 8ஆம் நம்பர். 5 2 கூடிய புதன் தான் 5ஆம் நம்பர், ரொம்ப நல்ல நம்பர். பச்சை கலர் ரொம்ப ராசியான நம்பர். இதெல்லாம் நடந்தது. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மாமனார் இருக்கிறது இல்லை. அப்பா அம்மா 12 கூடியவனாக சந்திரன் இருப்பதால் அம்மா இல்லை. 9 கூடியவனாக 4 9 கூடியவனாக செவ்வாய் இருப்பதால் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்ச ஹாஸ்டல் வாழ்க்கை, நிறைய ஹாஸ்டல் வாழ்க்கை, வெளியே தங்கியிருந்து படிக்கிறது, வெளியூரில் தங்கியிருந்து படிக்கிறது போன்றவை ஏற்படும். அதே மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சர்ச்சு வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு தேவாலயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் இவங்க எங்கே போனாலும் இவங்க பக்கத்தில் ஒரு தேவாலயம் வரும். ஏன்னா ராகு இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு புத்து கோயில், நாகாத்தம்மன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு ராகு தான். நிறைய வயதில் மூத்த பெண்களோட தொடர்பு ஏற்படும், பழக்க வழக்கம், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப், இவங்களோட ரொம்ப வயசு பெரியவங்களாக இருப்பாங்க, அவங்க கூட இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும். ஸ்கின் டிசீஸ் டிஃபால்ட்டாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 3 கூடியவனாக இருப்பதால். கார் வாங்குறது ரொம்ப கஷ்டம். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் கார் வாங்குறது, கார் வாங்கினாலும் அது ஒரு கார் நிலைக்காது. டிராவல்ஸ் மாதிரி நிறைய கார்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு சொந்த கார், பிராண்டட் கார் வாங்க மாட்டாங்க.
இதெல்லாம் இவங்களுடைய ப்ராப்ளம். இப்போ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நடந்ததை உங்களுக்கு சொன்னேன். இன்னொரு தடவை ஒரு அவுட்லைனாக சொல்லியிருந்தேன். ராசிநாதன் சூரியன் பெரும்பாலும் புகழுக்கு ஆசைப்படுபவர்களாக இருப்பீங்க. சில பேர் வந்து சும்மாவே அந்த எங்கே போனாலும் ஒரு சபை மரியாதை வேணுங்கிறதுக்காகவே நிறைய செலவு பண்ணுறவங்களாக இருப்பாங்க. போஸ்டர் ஓட்டுறது, கட் அவுட் வைக்கிறது, அது மாதிரிலாம் இருப்பாங்க. 2 கூடையவனாக புதன் இருப்பதால் கற்பனை வளம் போன்றவை, ஸ்டேஷ்னரி பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறது, ஜெராக்ஸ் கடை வைக்கிறது, புத்தகங்கள் விற்பனை பண்ணுறது போன்றவையெல்லாம் உங்களுக்கு இன்பில்டு குணமாக இருக்கும். 3 10 கூடையவனாக சுக்கிரன் இருப்பதால் மனைவியால் மகிழ்ச்சி இல்லை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கூட பிறந்தவங்க நிறைய செலவு வைப்பாங்க. கூட பிறந்தவங்க உடன் இருப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 4 9 கூடையவராக செவ்வாய் பாதகாதிபதியாக இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கும் அதே தான் கடகராசிக்கு சொன்னது தான் சொல்கிறேன். நீங்கள் லேண்டு வாங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்கணும். காரணம் என்னவென்றால் உங்கள் பேரில் நீங்கள் இருக்கிற லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் லோன் போய் பண்ணுறது நல்லது. ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்காதீங்க. 4 9 கூடையவர், 4னா அம்மா, 9னா அப்பா. அப்பா அம்மாவை விட்டு நிறைய பிரிஞ்சிருந்து ஹாஸ்டலில் படித்து வெளியவே வளர்ந்து போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். 5 8 கூடையவனாக குரு இருப்பதால் பெரும்பாலும் கல்லீரல் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா குரு உங்களுக்கு 8 கூடையவனாக இருக்கிறார். 8னா ஆயுள் பாவம். ஸ்வர்ணம் தங்கத்தை அடமானம் வைக்கிற விஷயங்கள் ஏற்படும். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். பிறந்த உடனே குழந்தை கூட இருக்கிற டைம் ஒரு 10 வருஷமோ 5 வருஷமோ கழித்து தான் குழந்தையோட நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது வரைக்கும் வீட்டுக்கு போவீங்க வருவீங்க, ஆனால் குழந்தையோட முழு நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. 6 7 கூடியவராக சனி இருப்பதால் மனைவி ஒரு விவாகரத்து வரைக்கும் போயிட்டு திரும்பி வர்ற பிரச்சனைகள், சிறு பிரிவு, செப்பரேஷன் எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே ஏற்படும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் எதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்றால் ஒரே விஷயம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 3 10 கூடியவராக சுக்கிரன் இருப்பதால் பெண்கள்கிட்ட பழகிற விஷயங்கள், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்கள். அதே மாதிரி குரு வந்து 8 கூடியவனாக இருப்பதால் பெரிய பணத்தை முதலீடு பண்ணும்போது யோசிக்காமல் முதலீடு பண்ணுறது, விசாரிக்காமல் முதலீடு பண்ணுறது போன்ற பண இழப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஆன் the same day நீங்கள் பேசலாம். டக்கல் சிஸ்டம்லாம் இருக்குது, ஆடியோ வீடியோ கால்லாம் கூட இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கன்சல்டேஷன்லாம் கூட இருக்குது. ஃபேமிலி பேக்கேஜாக பாருங்கள். நீங்கள், ஒய்ஃபு, குழந்தை எல்லாருமா சேர்ந்து எளிய விலையில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ibcbakthi.com இணையதளத்தில் போயும் என்னுடைய தரவுகளை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களை அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
VVD, 80 years of legacy in consumer goods.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.